பள்ளி மாணவர்களிடம் வருமான வரி குறித்து தெரிந்து கொள்ளும் விதமாக வினாடி வினா போட்டிகள் நடத்தி வருமான வரித்துறை அதிகாரிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வருமான வரித்துறையினர் சார்பில் தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வருமான வரி குறித்து மாணவர்கள் அறிந்திடும் வகையில் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வருமான வரித்துறை இணை ஆணையாளர் PV Anilkumar, IRS துணை ஆணையாளர் ஸ்ரீதர், பள்ளி தலைமை ஆசிரியர் என் ராஜேஸ்வரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது மாணவர்கள் வருமான வரி பிடித்தம் செய்ய நாட்டின் வளர்ச்சிக்காக அரசியல் சட்டத்தில் அதிகாரம் அளிக்கப்பட்டது முதல் வருமான வரி சட்டம், பிரதமர், நிதி அமைச்சர், மாநில நிதியமைச்சர், அதிகபட்ச வருமான வரி பிடித்தம் எவ்வளவு என பல்வேறு கேள்விகளை மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக கேட்கப்பட்டது. பதில் தெரிந்த மாணவர்கள் மேடையில் தெரிவித்து வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் பரிசுகளையும் பெற்றனர்.
தலைமை தாங்குவதற்காக ஸ்ரீ பி அனில்குமார் IRS அவர்கள், ஜாயின்ட் கமிஷனர் நான் கார்பரேட் கமிட்டி அவர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள்.
டாக்ஸ் பத்தி, வரி பத்தி நிறைய வரும். ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அமைதியா இருமா. 98 பரீட்சை எழுதுவோம், போயிடுவோம். ஆனா அது எல்லாமே நமக்கு வந்து வாழ்க்கைக்கு உதவக்கூடியதுதான். நம்ம வாங்குற ஒவ்வொரு அமௌண்ட்லயும் நம்ம வரி செலுத்திட்டு இருக்கோம். அதை பத்தி நமக்கு தெரியுமா அப்படின்னா இல்ல. அதோட நமக்கு எவ்வளவு தூரம் நம்மளை வந்து அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக மிக குறைவுதான்.
Revenues for the country. You know how much we are collecting? Per year, 18 lakhs crores we are collecting. Income tax department is getting more than 18 lakhs, now it is 20 lakhs. 20 lakhs crores of rupees. So, for collecting money, we are collecting from salaries, salary people, business people, professionals like doctors, lawyers, engineers, professors, and various people are collecting. But people all are there, no? So you are all telling me. Now your parents, they are collecting taxes. But you may know that no, why you are not collecting taxes from my parents, my father, like that. But for running the country, those taxes are required. That's why you are So as students are future citizens and
correct, விவேகானந்தரோட birthday. விவேகானந்தர் வந்து இந்த நாட்டின் இளைஞர்கள் மேலையும் இளைஞர்கள் மேலையும் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து 100 இளைஞர்களை கொடு, நான் உலகத்தை இந்தியாவை ஒரு வல்லரசாக மாற்றி காட்டுகிறேன் என்று கூறினார். முதல்ல வந்து எந்த ஒரு துறைக்கும் வரி கலெக்ட் பண்ற பவர் எங்கேருந்து வருது, யாராவது சொல்ல முடியுமா? நம்மளுடைய அரசியல் நிர்ணய சட்டம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் தான் வந்து எந்த ஒரு பிரஜை மேலையும் எந்த ஒரு துறையும் வருமான வரி செலுத்துறதுக்கு போடுறதுக்கோ இல்லை எந்த வரி போடுறதுக்கோ பவர் கொடுக்கறது வந்து நம்மளோட கான்ஸ்டிடியூஷன். இதுக்கு வந்து நம்ம திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருக்கார், இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காக்க வகுத்தலும் வல்லது அரசு. அதாவது என்னன்னா, யார் வந்து one who creates avenues of growth, earns wealth, safeguards it and shares it as required is an able ruler. அதாவது collection of public revenue, managing public revenue, judicious spending without affecting people, good governance. ஒரு நல்ல அரசாங்கத்தோட நோக்கம்னா இந்த 4 விஷயமும் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆத்திச்சூடியில் என்ன சொல்லியிருக்குன்னா, பூமி திருப்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு. புறநானூறு எழுதினது யாருன்னு தெரியுமா? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். சித்ராந்தியார், கரெக்ட். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பாடல் ஃபுல்லா நான் சொல்லலை. அது என்னன்னா, இப்போ ஒரு நிலம் இருக்குன்னா அந்த நிலத்துல வந்து நம்ம அறுவடை செய்து, முறையாக அறுவடை செய்து அதை வந்து உண்டு சாப்பிட்டோம்னா அது எப்படி இருக்கும்? இதே அந்த ஒரு நிலத்துல வந்து ஒரு யானை புகுந்து தானே அது மேய்ஞ்சு சாப்பிட்டதுன்னா அது எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் வேஸ்டா போகும், ஒருத்தருக்கும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிக் ஃபைனான்ஸை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஆகவே அந்த ஒரு நோக்கத்தோட தான் வருமான வரித்துறையும் மத்திய நிதித்துறையும் ஒரு விளையாட்டுகள் மூலமாக உங்களுக்கு பள்ளி பருவத்திலேயே வருமான வரி பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நடத்தி, மீட்டிங்லாம் நடத்தி கேம்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்ட் ஆஃப் கரிக்குலம் பண்ணி உங்களை ஒரு ஃபியூச்சர் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனா உருவாக்குறதுக்கு இது வந்து ஒரு எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி ஆகும். இதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். நன்றி.
கேள்வி, Who is the Finance Minister of India?
அதாவது இந்தியாவின் நிதி அமைச்சர் யார்? இல்ல இல்ல, கையை தூக்குங்க, கையை தூக்குங்க. கரெக்ட், வாங்க.
Srimati Constitution. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
Baba Saheb Ambedkar.
மைக்ல சொல்லு.
Baba Saheb Ambedkar.
Options கேட்டுக்கோங்க. ஏ 30%, பி 20%, சி 10%.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.